இப்போ இருக்கிற சிங்கம், புலி, கரடி எல்லாம் பெரிய வேட்டை விலங்குகளா பார்க்கப்படுது. ஆனா பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த அரக்கத்தனமான மிருகங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா இந்த சிங்கம், புலி, கரடி எல்லாம் விளையாட்டு பொருளா தெரியும். நான் ஏன் இப்படி சொல்றேன்னு இந்த வீடியோ முடியிறப்போ உங்களுக்கே புரியும். அப்போ இந்த உலகத்தை ஆண்ட அரக்கர்களை பத்தி தெரிஞ்சுக்க வீடியோக்குள்ள போலாமா? முதல்ல நம்ம பார்க்க போறது ஸ்பைனோசரஸ். சுமார் 100 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி நார்த் ஆப்பிரிக்கால வாழ்ந்த இந்த ஸ்பைனோசரஸ் இந்த உலகத்துல வாழ்ந்த டைனோசர் இனத்திலேயே ரொம்ப பெருசு. அதிகப்படியா 59 அடி வரைக்கும் வளருமா. தண்ணிக்குள்ள வாழ்ற மீன்ல இருந்து தரையில வாழ்ற மான் வரைக்கும் பாரபட்சம் இல்லாம ஆடுவான் வேட்டை. ஏன்னா இந்த உலகமே அவனோட கோட்டை. இவனால தண்ணிக்குள்ளேயும் வாழ முடியும், தரையிலையும் வாழ முடியும். ஆனா என்ன, இவன் கண்ணுல படுற மத்த மிருகங்களால தான் வாழவே முடியாது. ஏன்னா தலைவன் தான் நாலா மடிச்சு வாயில போட்டு போயிடுவானே. இப்படி தண்ணியவும் தரையவும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்த இந்த ஸ்பைனோசரஸ் சுமார் 93 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி காலநிலை மாற்றத்தாலையும் வெப்பநிலை சீற்றத்தாலையும் ஆறெல்லாம் வத்தி தண்ணி இல்லாம சுத்தி இனத்தோட அழிஞ்சு போச்சு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது மெகாலோடான். இந்த உலகம் இதுவரைக்கும் பார்த்ததுலயே ரொம்ப பெரிய மற்றும் ஆபத்தான சுறான்னா அது இவன் தான். 23 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த இவன் 60 அடி நீளம் வரைக்கும் வளருவானாம். இவனோட ஒரு கடி 1,80,000 நியூட்டன்ஸுக்கு சமம். அதாவது ஒரு காரையே நொறுக்குற அளவுக்கு இருக்கும். ஆழ்கடல் இருட்டுலையும் கூர்மையான கண் பார்வையோட வேட்டையாடுவான். தன்னோட இரைக்கு தெரியாம அதை கடலோட ஆழத்துல இருந்தோ இல்ல பின்புறத்துல இருந்தோ வேட்டையாடக்கூடியவன். 3 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி கடல் தண்ணி குளுமையா மாறினதாலையும் இரை கிடைக்காம தட்டுப்பாடு ஆனதாலையும் இந்த கடல் அரக்கன் முழுமையா அழிஞ்சான். இவனோட பேரு டைட்டானோ போவா. 60 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்ததா சொல்லப்படுற இவனுக்கு நம்ம ஊரு அனகொண்டா எல்லாம் ஸ்நாக்ஸ் மாதிரி. ஏன்னா இவனோட அகலம் சுமார் 42 அடி, வெயிட் 1100 கிலோ. எவ்வளோ பெரிய முதலையே வந்தாலும் கவலையே இல்லாம வாளுல மடிச்சு வாயில புடிச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பான். தண்ணிக்குள்ள புகுந்து எவ்வளோ பெரிய மீனையும் வகுந்து வாயை பொளந்து சாப்பிடவும் தெரியும். ஒரு தடவை வயிறு நிறைய சாப்பிட்ட அப்புறம் பல வாரங்களுக்கு வெறும் வயிற்றுலயே ஊரை சுத்தவும் தெரியும். அடர்ந்த காட்டுல ராட்சச ஆமைகளுக்கும் ஆபத்தான முதலைகளுக்கும் நடுவுல தான் இவனோட ராஜ்யமே நடந்துச்சு. ஆனா காலப்போக்குல குளிர்காலங்கள் வந்ததால சமநிலை தவறி இதோட இனமே அழிஞ்சு போச்சு. இப்போ நம்ம பார்க்க போறது சார்கோஸ்கஸ் இம்பரேட்டர். இவன் ஒரு முதல அப்படின்னு நினைக்கிறத நிறுத்துங்க முதல்ல. இவன் முதல உருவத்துல இருக்கிற கிர்மாடா. ஏண்டான்னு கேட்டா 110 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த இவன் டைனோசரையே வேட்டையாடி சாப்பிட்டுருக்கான். 40 அடி நீளத்துல ராட்சச கோலத்துல இருக்கிற இவன் டைனோசரை கூட விளையாட்டு பொம்மை மாதிரி தான் ஹேண்டில் பண்ணுவான்.
6 அடிக்கு மண்டை ஓடு, எவ்வளவு பெரிய மிருகம் வந்தாலும் ஒரே போடுன்னு சும்மா ராஜா மாதிரி வாழ்ந்திருக்கான். இதோட ஒரு கடி சுமார் 20,000 பவுண்டு பவரு. அதாவது இவன் ஓங்கி கடிச்சான்னா ஒரு பெரிய லாரி சும்மா பூரி மாதிரி நொறுங்கிரும். கலங்குன தண்ணிக்குள்ள கலங்காம மறைஞ்சி மீனோ டைனோசரோ கிட்ட வந்ததும் ஓங்கி அரைஞ்சி முழுசா சாப்பிட்டு எரிஞ்சிரும். இவ்வளோ கொடூரமான அரக்கனுக்கும் கால மாற்றமே யமனா அமைஞ்சி இன்னைக்கு இவனோட இனமே இல்லாம போயிடுச்சு அழிஞ்சி. இப்போ நீங்க பார்க்க போறவன் பேரு டைரானோசரஸ் ரெக்ஸ். ஆனா இவனுக்கு இன்னொரு பேரு இருக்கு, the blood king of land. 42 அடி ஹைட்டு, 9000 கிலோ வெயிட்டு. தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அதோட எல்லைக்குள்ள என்ன வெல்ல யாரும் இல்லைன்னு கெத்தா இருப்பான். சினிமால காட்டுற மாதிரி இவன் கோவமா நடந்தா பூமி அதிரும், எதிரில் இருக்கிற விலங்கெல்லாம் பதறும். இவன் நடக்கிற வழியில என்ன இருந்தாலும் அதை அழிச்சிட்டு போயிட்டே இருப்பான். இவனோட இடத்துக்குள்ள இவனோட இனத்தை சேர்ந்த வேற டைரானோ வந்துச்சுன்னா ஒண்ணு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும்னு சும்மா மாறி மாறி அடிச்சு பறக்க விடுவாங்க. இந்த உலகத்துல இவங்க இருந்த வரைக்கும் இவங்க தான் ராஜா, இவங்க வச்சதுதான் சட்டம். ஆனா என்ன பண்றது, இயற்கை சீற்றமும் காலநிலை மாற்றமும் ஒன்னா சேர்ந்து இவனையும் அழிச்சிடுச்சே. இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை என்டர்டெயின்மெண்டோட தெரிஞ்சுக்கணுமா? நீங்க செய்ய வேண்டியது நம்ம Counter Kannappan ஐ சப்ஸ்கிரைப் செய்யறது.